தீராத கடன்கள் அனைத்தும் தீருவதற்கான slogam இது. எப்பேற்பட்ட கடன்களா இருந்தாலும் அந்த கடன்களை நம்ம எளிதா அடைக்கிறதுக்கு slogam இது. தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க பாராயணம் பண்ணணும். அப்படி நீங்க பாராயணம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வழி பிறக்கும், நல்ல வழி கிடைக்கும். தொடர்ந்து 3 மாதங்கள் நம்பிக்கையுடன் பாராயணம் பண்ணா கண்டிப்பா நம்மளால நம்மளோட மொத்த கடனையும் அடைக்க முடியும்.
தீராத கடன்கள் அனைத்தும் தீருவதற்கு இந்த ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. இந்த பாடலின் பொருள்: இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு, அடியவர்களே, செல்வந்தர்களை தேடிச் சென்று உங்களுடைய ஏழ்மையை அவர்கள் கை காட்டி உங்களை இழிவுபடுத்தி இழிமொழிகளால் உங்களை ஏசப்பட்டு அந்த நிலைக்கு நீங்கள் ஆளாகாமல் இருக்க வேண்டுமானால், நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல், உங்கள் நெஞ்சத்தில் இப்படி ஒரு நிலைக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது என்ற நினைப்பு இருக்குமே ஆனால், நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால், நாள்தோறும் உயர்ந்த தவத்தை கல்லாத இழி குணத்தவர்களிடம் தோழமை உங்களுக்கு தேவையில்லை என்ற எண்ணத்தை உங்கள் மனதில் நீங்கள் கொள்ள வேண்டும். ஒரு காலத்திலும் அவர்களை தேடிச் செல்லக்கூடாது என்ற எண்ணம் உங்களிடம் வர வேண்டும். திரிபுர பாதங்களை சேர்மீன்களே, இழி குணத்தவர்களிடம் செல்லாத நிலை வேண்டும் என்று வேண்டி திரிபுர சுந்தரியின் திருவடிகளை பற்றி நாள்தோறும் தொழுது மகிழ்வீர்களாக. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே.